ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறைக்கொண்ட சினமவன் நாவல் பகுதி பத்தொன்பது. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இசை அறைக்குள் வரும்போது நகத்தை கடித்து துப்பியபடியே பதற்றத்தோடு படுக்கையில் அமர்ந்திருந்த தேன்மொழி எழுந்து அவள் அருகில் வந்தாள். அக்கா, நீயும் அத்தானும் இவ்வளவு நேரமா தோட்டத்துல நின்னு அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்க. நீ கண்ணை துடைக்கிறத பார்த்தேன். அத்தான் கூட உனக்கு தெரியாம கண்ணை துடைக்கிறத பார்த்தேன். அவர் ஏன் அழுதாரு? அவள் தோளில் கை வைத்த இசை, நீ பயப்படுற மாதிரி எதுவும் இல்ல. அத்தாங்கிட்ட உன்னோட விஷயத்த நான் சொல்லிட்டேன். அவர் ஒத்துக்கிட்டாரா? ஆவலோடு கேட்டாள் தேன்மொழி. இன்னும் இல்ல, ஆனா கண்டிப்பா ஒத்துப்பாரு. ஏன்னா உன்னுடைய காதல் அவ்வளவு உண்மையானதாச்சே. ஆமா, என் காதல் உண்மையானதுதான். ஆனா அத்தானை நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு. எங்க அவரு நீ போதும்னு சொல்லிடுவாரோன்னு. அவரே அப்படி சொன்னாலும் என்னால அத்தானை கட்டிக்க முடியாது, அது உனக்கே தெரியும்ல. அப்புறம் நான் ரத்னவேல இல்ல இல்ல ரத்னா சார மன்னிச்சுட்டேன். அவர் அக்காவை உண்மையா உயிரா நேசிச்சிருக்காருன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. நான் நாளைக்கு புதுக்கோட்டை கிளம்புறேன். அப்போ சக்தி சார், நீ அவர் கூட சேர்ந்து வாழக்கூடாதுக்கா? எனக்கு என்னமோ அவருக்கும் உன்னை பிடிச்சிருக்குன்னு தான் தோணுது. சில நொடிகள் மௌனமாக நின்றவள், அவர் கூட சேர்ந்து வாழுறது அது என் கையில இல்ல தேன்மொழி, வேற யார் கையில இருக்கு? கடவுள் கையில. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நழுவ விட மாட்டேன். அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட அவரை பிடிக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் அவர் அவருடைய அந்த அழகான குடும்பத்திலிருந்து பிரிச்சு வெளியே கொண்டு வர மாட்டேன். அப்படி நான் பண்ணா அதை விட பெரிய பாவம் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்காது. எங்க பாரு தேன்மொழி, எனக்கும் சக்தி சாருக்கும் கல்யாணம் ஆன விஷயம் வீட்டுல யாருக்கும் தெரியக்கூடாது. அது தேவையில்லாத பிரச்சனையை தான் உருவாக்கும். அது மட்டும் இல்ல, ருத்ரநாத்தானுக்கு சக்தி சார் அப்பா பசுபதி சார நல்லாவே தெரியும். நான் சொல்றது எந்த அளவுக்கு உனக்கு புரியுதுன்னு தெரியல. புரியுதா ஏதாவது? உம் புரியுது புரியுது. அப்புறம் இன்னொரு விஷயம், ருத்ரநத்தான் கூடிய சீக்கிரமே அவருடைய காதலை உன்கிட்ட சொல்ல வாய்ப்பு இருக்கு. அந்த காதல் மயக்கத்துல நீ என்ன காட்டி கொடுத்துடாத, புரியுதா? நான் எதையும் சொல்லலக்கா. ஆனா சக்தி சார் உன்னை ஏத்து காட்டி உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? அத பத்தி அப்புறமா யோசிக்கலாம். இப்போ மண்டைய போட்டு உருட்டாம நீ நிம்மதியா காலேஜ் போய் வா. ருத்ரனத்தான் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு மனைவியா கிடைச்சதுக்கு பாக்கியம் பண்ணி இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி நடந்துக்கோ, புரியுதா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, நீ ரெஸ்ட் எடு என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றாள். மறுநாள் அவசர வேலை இருப்பதாக கூறி பங்களூருவிலிருந்து இசை புறப்பட முயல, என்னம்மா இது, எப்படியும் பங்களூர் வந்தாச்சு, ஒரு ரெண்டு நாள் எங்க கூட தங்கிட்டே போலாமே அதனால பிசினஸ்ல ஏதாவது லாஸ் ஆனா அது எத்தனை கோடியா இருந்தாலும் அது என்னுடைய ஷேர்ல இருந்து நான் உனக்கு கொடுத்துடுறேன், போதுமா? அத்தை அப்படி கூறிய பிறகு அவளால் எப்படி அங்கிருந்து உடனே புறப்பட முடியும்? இரண்டு நாட்கள் பெங்களூருவில் கழித்துவிட்டு புதுக்கோட்டைக்கு செல்வதாக கூறிவிட்டு ராஜபாளையத்திற்கு புறப்பட்டாள். சென்னை சென்ற இசையின் செல்போனுக்கு அழைத்து அழைத்து சோர்ந்து போன சக்தி வேறு வழியின்றி தேனிசையை தேடி சென்னைக்கு புறப்பட்டு விட்டான். தேன்மொழியின் எண்ணையும் தெரிந்து வைத்திருக்கலாம், அவள் எந்த கல்லூரியில் படிக்கிறாள் என்றாவது கேட்டு அறிந்து வைத்திருக்கலாம் என்று தன்னையே நொந்து கொண்டவன் சென்னையில் இருக்கும் ஒவ்வொரு கல்லூரி விடுதிகளிலும் ஏறி இறங்கி தேன்மொழியை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தான். இதே நேரம் தேனிசை ராஜபாளையம் வந்துவிட்டாள். ஒரு வழியாக தேன்மொழி தங்கியிருந்த விடுதியை கண்டுபிடித்து விட்டான் சக்தி. விசாரிக்கும் போது அவள் கல்லூரியை விட்டு சென்று விட்டதாக தகவல் கிடைக்க அவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான். தேன்மொழியின் எண்ணை அவள் தோழி ஒருவள் அவனுக்கு கொடுத்தாலும், சார் இப்ப இந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஒரு பையன் அவளை தொல்லை பண்ணிட்டு அவ பின்னாடியே அலைஞ்சிட்டு இருந்தான், அவனுக்கு அவளுடைய நம்பர் தெரியும், அவனுக்கு பயந்துதான் அவ சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கணும், இல்ல சிம்ம மாத்தி இருக்கணும். அவ பங்களூரு போறதா தான் சொல்லிட்டு போனா, இனி அங்கேயே ஏதாவது காலேஜ்ல சேர்ந்து படிக்க போறதா சொன்னா, அதுவும் அவளுடைய அத்தை வீட்டுல தங்கி படிக்க போறதா தான் சொன்னா. நீங்க பங்களூரு போய் காலேஜ் ஹாஸ்டல்கள்ல எல்லாம் தேடி அலைஞ்சா கண்டிப்பா அவ சிக்க மாட்டா என்றும் கூற, இனி பங்களூருவில் போய் எங்கு எப்படி அவளை தேடுவது என்று யோசித்தவன் எதற்கும் வீட்டிற்கு அழைத்து இசை வந்து விட்டாளா என்று கேட்கலாம் என்று அண்ணி மீனாட்சியை அழைத்தான். முதல் பெல்லிலேயே அழைப்பை ஏற்றுக்கொண்ட மீனாட்சி, சூப்பர் சக்தி, கொலகாரின்னு தெரிஞ்சே அவளை கல்யாணம் செஞ்சு உங்க கூடவே வச்சுக்கிட்டீங்கல்ல, அவ கோவத்துல குடும்பத்தோட போய் சேரட்டும்னு எல்லாருக்கும் சேர்த்து விஷத்தை வச்சிருந்தா என்ன ஆகி இருக்கும்? கொலகாரின்னு தெரிஞ்சே நீங்க அவ மேல பாசத்தை காட்டுறீங்களா, இல்ல அவளை நீங்க காதலிக்கிறீங்களா? அண்ணி இசை வந்துட்டாளா? உம் வந்துட்டா கொலகாரி. வந்ததும் ஆனந்தி கிட்ட மன்னிப்பு கேட்டா. ஆனந்தி ஏன்னு கேட்டா, நான் சங்கீதா தங்கச்சி அப்படின்னு சொல்றா. அதை கேட்டு எங்களுக்கு எதுவும் புரியல. ஆனா ஆடி போன உங்க அண்ணன் ரத்னா சங்கீதா தங்கச்சியான்னு கேக்கும் போதுதான் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறா. உங்களுக்குள்ள காதல் கீதல் எதுவும் இல்லைன்னு புரிஞ்சு போச்சு. அவ மேல இருந்த காதல்ல இல்ல, பயத்துலதான் நீங்க அவளை எந்த வேலையும் செய்ய விடலன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப முழுக்க முழுக்க எல்லா வேலையையும் அவ தலையில நீங்க சுமத்துனதுக்கு காரணமும் என்னன்னு அவளே சொல்லிட்டா. எல்லா தப்பையும் செஞ்சுட்டு, அதுவும் உங்க அண்ணன் ரத்னாவை கொலை செய்ய முயற்சி எல்லாம் செஞ்சுட்டு என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொன்னா அவளை எப்படி மன்னிக்க முடியும் சக்தி? ஆனந்தியால அவளுடைய கோபத்தை அடக்கவே முடியல. என்னுடைய தாலியை பறிக்கவா நீ துணிஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்டவ, உன்னால எங்க சக்தி வாழ்க்கை நாசமாக கூடாதுன்னு சொல்லி அவ கழுத்துல நீங்க கட்டுனீங்களே தாலி, அதை அறுத்து சாமி ரூம்ல சாமி பாதத்துல கொண்டு போய் வச்சுட்டா. அண்ணி என்ன சொல்றீங்க? ஆமா சக்தி, அவ செஞ்சதுதான் சரி. அவளை எப்படி வீட்டுல இருக்கிறவங்களால மருமகளா ஏத்துக்க முடியும்? உங்க மனைவியா எங்களால எப்படி அவளை ஏத்துக்க முடியும்?
உன்னை எங்களால மருமகளா ஏத்துக்க முடியாது. நீ இந்த வீட்டுல இருந்தா எங்களால நிம்மதியா இருக்கவோ வாழவோ முடியாது. என்னுடைய மகனை எனக்கே விட்டு கொடுத்துட்டு இங்க இருந்து போயிடுன்னு சொல்லி அத்தை அவ கால்லயே விழ போயிட்டாங்க. என்னமோ நடிக்கிறா. வேண்டாம், நீங்க என் கால்ல எல்லாம் விழ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேல் கிட்ட, என்னுடைய அக்கா மரணத்துக்கு நீங்க எந்த விதத்திலையும் காரணம் இல்ல, குற்ற உணர்ச்சியால உங்க வாழ்க்கையை நீங்களே நாசம் பண்ணிக்க வேண்டாம், ஆனந்தி அக்காவோட நீங்க சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. போயிட்டாளா? ம், போயிட்டா. எங்க? தெரியல, நாங்க யாரும் கேட்கல. அவ ஊர் புதுக்கோட்டை தானே, அங்கதான் போயிருப்பா. எதிர்முனையில் அமைதி. ஏங்க அவளை தேடி போக போறீங்களா? போனை என்கிட்ட குடுமா. அவளை தேடி போக போறானா? அம்மாவின் குரல் அது. பின்னாலேயே ஹலோ சக்தி என்ற அம்மாவின் குரல் ஒலித்தது. சொல்லுங்கம்மா. சக்தி, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ அவ மேல பாசம் வச்சிருந்தா அதை அப்படியே தூக்கி எறிஞ்சிடு. அவளை மருமகளா என்னாலேயோ அப்பாவாலேயோ ஏத்துக்க முடியாது. எங்களை மீறி நீ அவளை கூட்டிட்டு வர்றதா இருந்தா நாங்க எல்லாரும் இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல, உன்னை விட்டும் போயிடுவோம். எங்க உறவு வேணும்னா நீ அவளை அவ வழிக்கு விட்டுட்டு வீடு வந்து சேரு. இல்ல அவதான் முக்கியம்னா எங்க எல்லாரையும் நீ மறந்துடு. நீ எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான். என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? நான் அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கேன். ஊரறிய ஊரறிய கொலகாரி கழுத்துல தாலி கட்டியிருக்க. அதுவும் உங்க அண்ணனுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக தாலி கட்டியிருக்க. அவ மேல உனக்கு என்ன பாசம்? போனை இங்க குடுமா. அப்பாவின் குரல் அது. ஹலோ சக்தி, உனக்கு அவ வேண்டாம், புரியுதா? அண்ணன் வீராவும் அதை தான் சொல்றான். ரத்னவேல கொலை செய்ய வந்திருக்கா, அவளை எப்படி மருமகளா ஏத்துக்க சொல்ற? நீ கிளம்பி வீடு வந்து சேரு. இசை எப்ப அங்க வந்தா? வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு, இப்பதான் வீட்டை விட்டு கிளம்பி போனா. உனக்கு போன் பண்ணி சொல்லலான்னு போனை நான் கையில எடுக்கிறேன், நீயே மீனாட்சிக்கு போன் பண்ற. இங்க பாரு, அவ நமக்கு சரிப்பட்டு வரமாட்டா. நீ நேரா வீடு வர, புரியுதா? நம்ம நேர்ல பேசிக்கலாம். இப்போது பொறுமைதான் மிகவும் அவசியம். தன் வீட்டாரை தூக்கி எறிந்துவிட்டு இசையை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர்கள் பக்கத்தில் நின்று யோசித்தால் இசையின் மீது அல்லவா தவறு இருக்கிறது. தன் வீட்டாரை பேசி எப்படியாவது சமாதானம் செய்து விடலாம், அதன் பிறகு இசையை வீட்டிற்கு அழைத்து வரலாம் என்று நினைத்தவன், சரிப்பா நான் வீட்டுக்கு வரேன் என்று கூறி அழைப்பை துண்டித்தான். ஏனோ அவனுக்கு இசை மீது கோபம் வந்தது. எதுவா இருந்தாலும் என்கிட்ட தானே முதல்ல பேசி இருக்கணும், இல்ல சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு நான் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்து ஏதேதோ உளறி இருக்கா. என்கிட்ட சொல்லியிருந்தா நான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இதை முடிச்சு வச்சிருப்பேனே. இவளுக்கு எப்பவுமே அவசரம்தான். முதல்ல அவசரப்பட்டு அண்ணனை கொலை பண்ண முயற்சி பண்ணா, இப்ப அவசரப்பட்டு தேவையில்லாம எதை எதையோ உளறி வச்சுட்டு என்ன விட்டு போயிட்டா. இனி இந்த பிரச்சனையை நான் எப்படி சரி பண்ண போறேன்? இவளதான் எங்கேன்னு போய் தேடுவேன். மனமுடைந்து போனவன் வீடு திரும்பிய பின் ஒரு நடைப்பிணமாகவே மாறிப்போனான். அதற்காக அவனை அவன் விருப்பத்திற்கு விட்டுவிட முடியுமா என்ன?
கொலைகாரியோடு வாழ அவனை எப்படி அனுமதிக்க முடியும்? அவன் நிலையை கண்டும் அவனது வீட்டாரின் மனம் ஒரு இம்மி அளவு கூட அசையவில்லை. மெல்ல மெல்ல அவனை அவனது இயல்பு நிலைக்கு அவனது நண்பன் விஷாலின் உதவியோடு வீட்டார் திருப்பி கொண்டு வந்துவிட்டனர். ஆனாலும் அவன் மனதின் ஒரு மூலையில் இசை ஒரு வலியாக உறைந்து கிடக்கவே செய்தாள். நாட்கள் வேகமாக ஓடி மறைந்தது. இசையின் அப்பா, அம்மா, பெரியப்பா, பெரியம்மா அனைவரும் சிகிச்சையை முடித்துக் கொண்டு வீடு திரும்பிவிட்டனர். இசையை மணக்க தான் விரும்பவில்லை என்றும் தனக்கு தேன்மொழியை தான் பிடித்திருக்கிறது என்றும் ருத்ரன் தன் வீட்டிலும் இசையின் வீட்டிலும் அறிவித்துவிட, தேன்மொழியின் படிப்பும் இசையின் திருமணமும் முடிந்த பிறகு அவர்களது திருமணத்தை நடத்தலாம் என்று வீட்டார் முடிவு செய்தனர். இசைக்கு படுவேகமாக வீட்டார் மாப்பிள்ளையும் பார்க்க ஆரம்பித்திருந்தனர். ஆனால் வரும் வரன்களை எல்லாம் ஏதாவது காரணத்தை கூறி வேண்டாம் என்று தவிர்த்து கொண்டே இருந்தாள் தேனிசை. சக்தி தன் வீட்டாரின் மனதை மாற்ற எவ்வளவு முயன்றும் முடியாமல் போனது. வீட்டாரை பகைத்துக் கொண்டு இசையோடு வாழ அவன் விரும்பவும் இல்லை. ஆனால் இசை இடத்தில் வேறு ஒரு பெண்ணை வைத்து பார்க்க அவன் விரும்பவில்லை. அவனுக்கு நீ நான் என்று போட்டி போட்டுக்கொண்டு பெண் கொடுக்க ஆயிரம் பேர் வந்தாலும் ஏதாவது நொண்டி சாக்கு கூறி அனைத்தையும் தட்டி எறிந்து கொண்டே இருந்தான் சக்தி. அவன் மனதில் இசை இருக்கிறாள் என்பது வீட்டாருக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அவளை ஏற்றுக்கொள்ள அவர்களது மனம் தயாராகவில்லை. இதற்கிடையில் தன் பங்குக்கு தேனிசைக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்த ருத்ரன் ஒரு தருணத்தில் சக்தியின் அப்பா பசுபதியை அழைத்து, என்னுடைய மாமா பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்ம மேற்கொண்டு பேசலாம், பொண்ணு போட்டோ எல்லாம் அனுப்பி வைக்கிறேன் என்று கூற, சக்தி எதற்கும் பிடி தராமல் இருப்பதால் நான் யோசிச்சு பதில் சொல்றேன் என்று கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருந்தார் சக்தியின் அப்பா. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.